ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். எனக்கு அருமையான இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த அன்பின் வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். லூக்கா நற்செய்தியின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது இறை வார்த்தை. எனக்குள்ளதெல்லாம் உனக்கு சொந்தம். தகப்பன் மூத்த குமாரனை பார்த்து சொன்னார். ஒரு தகப்பனுக்கு இரண்டு குமாரன். இளைய குமாரன் எல்லாவற்றையும் பிரித்து சொத்தெல்லாம் வாங்கிட்டு தொலைதூரம் போய்விட்டு அவன் மனம் திரும்பி வருகிறான். மூத்த குமாரனை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இது, எனக்கு உள்ளதெல்லாம் உனக்கு சொந்தம். ஆண்டவராகிய கடவுள் சொல்கிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, எனக்குள்ள எல்லாம் உனக்குத்தான், எல்லாவற்றையும் நான் ரட்சிப்பை கொடுத்திருக்கிறேன், உனக்காக ரத்தத்தை சிந்திருக்கிறேன், நானே உனக்கு கொடுத்திருக்கிறேன். இன்னும் நீ என்ன குறை குறைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, வேதனை, கவலை, வியாதி, பிரச்சனை சொல்லிக்கிட்டு இருக்க. என்கிட்ட வந்திருக்கல, என்கிட்ட நிற்கல, விசுவாசத்தோடு ஜெபிக்கல, எனக்கு உள்ளதெல்லாத்த உனக்கு உள்ளது, உனக்கு உள்ளது. இந்த மூத்த குமாரன் அந்த உரிமை பாராட்டவில்லை. கோபக்காரனாக இருந்தான். தம்பி வெளியே நிற்கச்சில வீடு தம்பியை கூப்பிட்டு பேசும்போது, தம்பியை வீட்டுக்கு கூப்பிடும்போது அவர் வெளியே நிற்கிறார், வேலைக்காரனை கூப்பிட்டு விசாரிக்கிறார். இப்படி தான் நம்மளும் இருக்கோம். ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்கிற அந்த கிருபை பாராட்டி ஆண்டவர் சமூகத்தில், தேவ சமூகத்தில் நின்று, இயேசுவே என் குறைகளை நிறைவாக்குற தேவனே, உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறேன், எனக்கு உண்டான ஆசீர்வாதம் எனக்கு தாரும் என்று சொல்லி கேட்போம் என்று சொன்னார். நமக்கு தான் எடுக்கணும், நம்ம எடுக்கலை. இன்னும் ஆண்டவர் சமூகத்தில் எப்படி இருக்கோம்? எப்படி தான் ஜெபம் பண்ணுறோம்? நம்ம ஜெபம் மாறணும், ஜெபம் மாறணும். ஜெபம் மாறணும்னா நம்ம வார்த்தைகள் மாறணும். வார்த்தைகள் மாறும்பொழுது தான் நம்ம வாழ்க்கையே மாறும். ஹல்லேலூயா. இருக்குது, அதை எடுக்க வேண்டிய பொறுப்பு தான் நமக்கு. கொளுத்த கன்று ஒரு கன்று தான் அடிக்கப்பட்டிருக்கு, அநேக கன்று தகப்பன் இல்லத்தில் இருக்குது. அது எல்லாவற்றையும் உரிமை பாராட்டாதபடி இவன் இருக்கிறான். நீங்களும் நானும் உரிமை பாராட்ட வேண்டும். எங்கள் அப்பா வீட்டில் தான் சந்தோஷம் இருக்கும், தகப்பனார் வீட்டில் தான் சந்தோஷம் இருக்கும். பெண்கள் திருமணமாகி தன்னுடைய கணவர் வீட்டுக்கு போயிட்டு வரும்பொழுது தகப்பன் வீட்டுக்கு வரும்போது ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். அவங்க அவங்க முகத்திலே ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும் அவங்க வீட்டுக்கு வரும்போது. நான் கண்டிருக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சொந்த தகப்பனாகிய இயேசுவிடத்தில் இருக்கும் பொழுது அவர் சம்பாதித்து வைத்த எல்லா ஆசீர்வாதமும் எனக்கு சொந்தம் என்று நீங்கள் பாராட்டி விசுவாசத்தை அறிக்கை செய்யும் பொழுது எல்லா ஆசீர்வாதமும் உங்களை தேடி வரும். ஹல்லேலூயா. எல்லாவற்றிற்கும் காரணம் நம் வாயின் வார்த்தைகளால் நாம் அதை சொந்தம் கொண்டாட முடியும். இருதயத்தில் விசுவாசித்து அதை பேசும் பொழுது அந்த உரிமை பேரான ஆசீர்வாதம் என்னை தேடி வரும். ஆண்டவர் சொல்கிறார், உனக்குள்ளா என் ரத்தத்தை சிந்தி உனக்கு ரட்சிப்பை கொடுத்து விட்டேன், நீ என் சொந்த குமாரன், நீ என் சொந்த குமாரத்தி, உனக்காக நான் யாவையும் செய்து முடிக்கிற தேவன், நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்குள்ளாய் இருக்கிறேன். அப்படியானா அவர் சொல்றதுக்கு நமக்கு கேட்கும், வசனத்தை படிக்கிறோம், அந்த விசுவாசிக்கிறோம், அதை செயல்படுத்தும் போது ஆசீர்வாதம். இயேசுவின் நாமத்தில் எனக்கு வரட்டும் அப்படின்னு நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் வரும், உங்கள் குடும்பத்துக்கு வரும். எனக்கு அருமையான அந்த ஊழியத்தை தேவைக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்தோம். பல நாட்கள் ஜெபித்தோம். ஒரு இசை கருவிக்காக ஜெபித்து விட்டு நான் எல்லாரும் நாங்கள் சொல்ல ஆரம்பித்தோம், இந்த வாரம் இந்த இசைக்கருவி வைத்து நாங்கள் கொடுப்போம். ஏன்னு சொன்னால் ஆண்டவர்கள் கொடுத்து விட்டார்னு சொன்னோம். எனக்கு அருமையானவர்களே, ஆர்கனும் சரி ரிதன் பேடும் சரி, ஆண்டவர் எங்களுக்கு அற்புதமாய் கொடுத்தார். ஹல்லேலூயா. காரணம் என்ன? ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னார். கேட்கிறவன் பெற்றுக்கொள்ள முடியும், எடுத்துக்கொள்ள முடியும். ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தை கட்டும்படியா இந்த பொருட்கள், இந்த அருமையான சாதனங்கள் இயேசுவின் நாமத்தில் வருவதாக நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்று சொல்லி ஜெபித்தோம். எங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்தவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் எந்த காரியமாக இருந்தாலும் தடையின்றி செய்ய, அவர் தாமதமின்றி செய்ய அவர் ஆயத்தமாயிருக்கிறார். எனக்குள்ளதான் உனக்கு சொந்தம் என்று சொன்னவர் இன்றைக்கு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் எனக்குள்ளதெல்லாம் உனக்கு சொந்தம் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி உமக்குள்ள ஆசீர்வாதம், சிலுவையில் சம்பாதித்த அந்த ஆசீர்வாதம் உயிர் தெழுந்த வல்லமையினால் ஒவ்வொருவரின் கரங்களிலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. அப்படியே செய்து மகிழப்படும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.